தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Senthil பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை நீதிபதி anandh venkatesh அவர்கள் நிராகரிச்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு ஹைகோர்ட்ல?
மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் anandh venkatesh அவர்கள் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, senthil balaji அவர்கள் பாத்தீங்கன்னா if he so confident, அதாவது டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் வந்து நடந்திருக்கு, இல்ல வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் அவருடைய ஆர்குமெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா ட்ரையல் நடத்தி, ஏன்னா எட்டு மாதங்கள் ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. விட்னஸஸும் அக்யூஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் பீப்புள் மேல அதுல இருக்கிறதுனாலையும் விசாரிக்கிறதுக்கு பேப்பர் ஒர்க்குங்கிறது வந்து பல மாதங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ப்ராபபிளா சிசிபி வந்து மேல்முறையீடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ டைம் வாங்கினா பாதிப்பு வந்து senthil balaji அவர்களுக்கு தான்.
ஏன் அப்படி?
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான point Thamarai, very very important. Enforcement Directorate என்ன சொல்றாங்கன்னா, Senthil Balaji had committed a crime against the society. அந்த வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வார்த்தை. இந்த வார்த்தையாகப்பட்டது and by favouring some candidates.
Bail பெட்டிஷன்ல வந்து ட்ரையலே நீங்க மூணு மாசத்துல முடிங்கன்னு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க.
ஆமா, இப்போ இந்த டைரக்ஷன் ஆகப்பட்டது அவர் senthil balaji டெஃபினட்டா எதிர்பார்த்திருக்க மாட்டார். அப்ப senthil balaji ரெண்டு விஷயம் யோசிச்சுக்கலாம். அக்விட்டல் ஆனாலும் சரி, கன்விக்ஷன் ஆனாலும் சரி, மூணு மாசத்துக்குள்ள ட்ரையல் முடிஞ்சு இந்த கேஸ் முடிவுக்கு வந்துருச்சுன்னா
ஓகே ஓகே ஒரு மிகப்பெரிய இடியை anandh venkatesh இறக்கியிருக்காரு.
டெஃபினட்டா.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு sathyakumar அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், இன்னைக்கு மிக முக்கியமான வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்கு. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை நீதிபதி anandh venkatesh அவர்கள் நிராகரிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த மூணு மாசத்துக்குள்ளார நீங்க வந்து ட்ரையலை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு ஆர்டரும் போட்டிருக்காரு. என்ன சார் நடந்திருக்கு? குறிப்பாக கிட்டத்தட்ட ஒன்றரை வார காலமாக ஆர்குமெண்ட்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு. கேஸோடைய மெரிட்ஸை பற்றியெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணாங்க. குறிப்பாக அதை ட்ரையல் கோர்ட்டில் தான் அதை பண்ணுவாங்க. ஹைகோர்ட்டையும் அந்த ஜாமீன் மனுவில் கேஸோடைய மெரிட்ஸை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ஜாமீன் மனுவை நிராகரிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு ஹைகோர்ட்டில்? அந்த தீர்ப்பு எங்களுக்காக விவரிக்க முடியுமா சார்?
டெஃபினட்டா தாமரை. இன்னைக்கு வந்து senthil balaji அவர்கள், ஃபார்மர் மினிஸ்டர் senthil balaji அவர்கள் மேலே அந்த பெயில் பெட்டிஷன் மேலே டெசிஷன் வந்திருக்கு. senthil balaji அவர்கள் இந்த பெயில் பெட்டிஷன் ஆகப்பட்டது முதல் முறை போடலை, பல முறை போட்டிருக்காரு பெயில் பெட்டிஷன். பட் இந்த பெயில் பெட்டிஷன் ஆகப்பட்டது எந்த சேஞ்ச் இன் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல போடப்பட்டிருக்குன்னா, அதாவது senthil balaji அவர்கள் தன்னுடைய தனக்கு பிடிச்ச அந்த மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பெயில் பெட்டிஷன் போட்டார். அது எதுக்காக ராஜினாமா பண்ணிட்டு பெயில் பெட்டிஷன் போட்டாருன்னா, கண்டினியூஸாக கோர்ட்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, மந்திரி பதவியில் இருக்க இருந்தா இரு இலாக்கா இல்லாத மந்திரியா இருக்க இருக்கிறது, ashok kumar அவர்கள் சரணடையாமல் இருக்கிறது, மூணாவது வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஷியல்ஸை பாஸ்ட் கான்டாக்ட், அப்போ அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ராஜினாமா பண்ணுறது மட்டும்தான். அதனால் ராஜினாமா பண்ணிட்டு அவர் பெயில் போட்டார். ஸோ இந்த பெயில் போடுறதுக்கு ஒரு சேஞ்ச் இன் சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் அட்மிஷனுக்கே அது தேவைப்பட்டுச்சு. அதனால senthil balaji அவர்கள் ரிசைன் பண்ணிட்டு பெயில் போட்டார். இந்த பெயில் போடும் பொழுது அவர் senthil balaji அவர்களுடைய தரப்பு ஆர்குமெண்ட்ஸு, அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்களுடைய பிரதிவாதங்கள், அவங்களுடைய டெஃபினட்டாக அப்போஸ் பண்ணணும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்.
ஆர்குமெண்ட்ஸ் அப்போஸ் பண்ணியிருந்தாங்க.
அதான் ஆ அப்போஸ் பண்ணணும், அப்போஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா காரணம் என்னன்னா section forty five of the Prevention Money Laundering ஆக்டில் public prosecutor representing the Enforcement Directorate has to அப்போஸ்ங்கிறது mandatory condition. அதனால் அப்போஸ் பண்ணி தான் ஆகணும். எப்படி போட்டாலும் பெயிலு அப்போஸ் பண்ணணுங்கிறது அந்த செக்ஷன்ல இருக்கு, பிஎம்எல்ஏல இருக்கக்கூடிய important ingredients of the section.
பிஎம்எல் உடைய ரூல்,
அப்படி இருக்கும் பொழுது senthil balaji அவர்களுடைய பெயில் பெட்டிஷன்ல என்ன வந்து சொல்லி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் anandh venkatesh அவர்கள்னு பார்த்தீங்கன்னா, Madras High Court denies bail to former minister Senthil Balaji in money laundering case, directs trial to be completed in three months, finds no merit in the bail plea அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஹெட்லைன்ஸ் இப்போ லைவ் லாலையும் இப்போ இப்போ வந்துச்சு. அப்போ பெயில் ப்ளீல மெரிட்ஸ் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்மளால அப்சர்வ் பண்ண முடியுது. காரணம் என்ன? அப்போ மெரிட்ஸ்னா என்ன என்ன தேவைப்பட்டிருக்கும் senthil balaji அவர்களுக்குன்னா, செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து பேஸ் பண்ணி தான் பெயில் டினை பண்ணப்படுது, கொடுக்கப்படுது. அந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பேஸ் பண்ணி அந்த ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது வந்து செக்ஷன் நைன்டீன் அரெஸ்ட்ல தான் நடக்குது. அதாவது தாமரை, அந்த சீக்வன்ஸ் ஆஃப் செக்ஷன்ஸ் வந்து ரொம்ப important. Section nineteen of the Prevention of Money Laundering Act two thousand two, that is arrest, power of அரெஸ்ட்ல material in possession என்ன இருக்குன்றத சொல்லி தான் அதை அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு அனுப்பிச்சிட்டு தான் அரெஸ்ட் பண்றாங்க.
power of arrest.
அந்த இன்ஃபர்மேஷன் ஆஃப் அரெஸ்டையும் சொல்றாங்க. அப்ப அந்த மெட்டீரியல் இன் கொஸ்டினை கொஸ்டின் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல or is not guilty of offence அப்படிங்கிறத கோர்ட்டுக்கு ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத senthil balaji அவர்களுடைய தரப்பு வாதங்கள் வைக்க வச்ச சீனியர் கவுன்சில்ஸ் அந்த வாதங்களை வைக்கிறாங்க.
ம்
அப்படி வைக்கும் பொழுது அந்த கேஸுக்கு வந்து முக்கியமா இருக்கக்கூடிய ஆதாரம் பென்டிரைவ், டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு. அந்த டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயில்டா விவரிச்சு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, டேம்பரிங் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு, டேம்பரிங் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ இப்போ கொஸ்டின் என்னன்னா, டேம்பரிங் நடக்கும் பொழுது இந்த எவிடன்ஸை கன்சிடர் பண்ணி தான் சிசிபிஏ கேஸ் போட்டிருக்காங்க. That is Central Crime Branch, one of the efficient department of state of Tamil Nadu, state government of Tamil Nadu. அவங்களுடைய சிசிபி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது அந்த பென்டிரைவை பேஸ் பண்ணி தான் கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க.
இது ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் ஆகப்பட்டது ஸ்டாண்ட் அலோன் அஃபென்ஸ் கிடையாது. It's a continuing offence of the predicate offence. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஷெட்யூல்ட் அஃபென்ஸ்ல வரதுனால தான் பிஎம்எல்ஏ இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸை ரிலை பண்ணி தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்கன்றத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சப்மிஷன் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே
அதனால டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ்ங்கிறது இவங்களால பாசிபிலிட்டி கிடையாது. யாருக்கு? என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பாசிபிலிட்டி கிடையாது.
இல்ல, அதைத்தான் வந்து senthil balaji தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அதாவது பென்டிரைவை ed டேம்பரிங் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஆர்குமெண்ட்ஸாவே வச்சிருக்காங்களே சார்.
அதான் அதுதான் சொல்றேன், ஆர்குமெண்ட்ஸா வைக்கும் பொழுது அந்த மெட்டீரியல் இன் பொசஷன் எதை வச்சு இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க செக்ஷன் நைன்டீன்ல அப்படிங்கிறதுக்கான அந்த கொஸ்டின் அவங்க ரைஸ் பண்ணியிருக்காங்க. பண்ணாங்களா இல்லையாங்கிறது ட்ரையல்ல தான் தெரிய வரும்.
ஓகே.
அதனால வந்து பெயில் ப்ளீ இந்த வாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் anandh venkatesh அவர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்
என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூணு மாசத்துக்குள்ள ட்ரையலை முடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ட்ரையல் நடத்தி முடிக்கணும்,
இப்போ மூணு மாசத்துக்குள்ள ட்ரையல் முடிக்கும் பொழுது senthil balaji அவர்கள் அக்விட்டல் ஆகலாம், இல்ல கன்விக்ட் ஆகலாம்.
கன்விக்ட் ஆகலாம்.
இந்த ரெண்டு பாசிபிலிட்டியில ஏதோ ஒன்று நடக்கும்.
ஆமா,
இந்த ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணும்போது டிஸ்சார்ஜும் போடுவார். அப்போ அவருக்கு என்ன ரெமடி, என்னெல்லாம் ரெமடி இருக்கு இப்போ அப்படின்னு நீங்க பார்க்கணும். ட்ரையல் அதாவது இசிஐஆர் போட்டிருக்கு, எஃப்ஐஆர் இருக்கு, அதை பேஸ் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இப்போ senthil balaji அவர்களுக்கு இருக்கக்கூடிய லீகல் ரெமடி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயில் போடுறது ஒரு லீகல் ரெமடி போட்டாரு, கிடைக்கல.
Discharge petition.
அடுத்தது வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் லோவர் கோர்ட்ல போடலாம். அதாவது பிரின்சிபல் ஸ்பெஷல் செஷன்ஸ் கோர்ட், அமர்வு நீதிமன்றம், அதுதான் ஸ்பெஷல் கோர்ட் அப்படின்னு சொல்லி டெசிக்னேட் பண்ணியிருக்க court prevention of money laundering ஆக்ட்ல, அதுல டிஸ்சார்ஜ் போடலாம். மூணாவது குவாஷ் போடலாம்.
ஆமா.
இந்த மூணுத்துல எந்த ரெமடி அவர் ஃபாலோ பண்ணுவார் அடுத்தது வரக்கூடிய மூணு நாட்கள்ங்கிறது senthil balaji அவர்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன் தாமரை.
ம் ஓகே.
பட் ஹவவர் இன்னைக்கு கோர்ட்ல டைரக்ஷன் கொடுத்திருக்கிறது மூணு மாசத்துக்குள்ள constitutional court, high court is a constitutional court, என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க? மூணு மாசத்துக்குள்ள ட்ரையலை முடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மேல மேல்முறையீடும் senthil balaji அவர்கள் பண்ணலாம். பட் senthil balaji அவர்கள் பார்த்தீங்கன்னா if he so confident, அதாவது டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் வந்து நடந்திருக்கு, இல்லை வந்து grounds of trial, grounds of அவருடைய ஆர்குமெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா ட்ரையல் நடத்தி, ஏன்னா எட்டு மாதங்கள் ஆல்ரெடி ஸ்பெண்ட் பண்ணிட்டார்.
ஓகே
அவரோட வாதம் என்னவா இருந்தது? ஒரு சமயம் நாளைக்கு நான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல வந்து விடுவிக்கப்படுறேன் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார்.
அப்படின்னா பிஎம்எல்ஏ எஸ்
த்ரீ not நைன்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார் அவர் பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல. த்ரீ not நைன்ல விடிக்க விடுவிக்கப்படுறேன், இல்லாட்டி வந்து அதில் அக்விட் ஆயிட்டேனாக்கா இத்தனை மாதங்கள் நான் வந்து prevention money laundering act two thousand டூல வந்து அரெஸ்ட் ஆகி இருந்தது, affecting my personal liberty as per article twenty one of the constitution of India இல்லையா?
ம் personal liberty
அதனால இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து டெஃபினட்டாக வந்து இதுவும் கன்சிடர் பண்ணி ஒன் ஆஃப் the பாயிண்டா வந்து இப்போ ஹைகோர்ட் வந்து அந்த பாயிண்ட்டுக்கு வந்து senthil balaji அவர்கள் தரப்புல இருக்கும் பொழுது அதுக்கு வந்து சீக்கிரமா ட்ரையல் நடத்தினா ஃபேர் ஜஸ்டிஸும் வந்துடும், ஜஸ்டிஸும் டிலே ஆகாது, பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஜஸ்டிஸ் கிடைக்கும். அதனால ட்ரையல் வந்து மூணு மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற அப்சர்வேஷனும் வந்திருக்கு தாமரை. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் ட்ரையலை வந்து டே டு டே பேசிஸ்ல நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, தினசரி விசாரிக்கணும்.
தினசரி விசாரிக்கணும். எங்க விசாரிக்கணும் அப்படின்னா, the there shall be a direction to the Principal Special Court Chennai to dispose of C C number nine of two thousand twenty three. எந்த சிசி நம்பர்? சார்ஜ் ஷீட் போட்டாங்க இல்லையா, அந்த சிசி நம்பரை வந்து ninth nine bar two thousand twenty three, அதை within three months date of receipt of this order, இந்த ஆர்டர் எப்போ ரிசீவ் பண்றாங்களோ அந்த டேட்லேருந்து த்ரீ மந்த்ஸ் பண்ணணும்,
இல்லை, விசாரணை நடத்தி முடிச்சிடணும்.
ட்ரையலை முடிக்கணும், ட்ரையல் நடத்தணும் டே டு டே பேசிஸ்ல.
ஓகே
ஏன்னா ட்ரையலுங்கிறது லாங் டைம் எடுக்கும், ஆர்குமெண்ட்ஸு, பிரதிவாதங்கள், வாதங்கள் எல்லாமே நடக்கும்.
ஓகே,
Trial shall be conducted on a day to day basis in accordance with the guidelines given by the Honorable Apex Court in Vinod Kumar versus State of Punjab reported in two thousand fifteen. அந்த ஜட்மெண்ட்ல கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹை கோர்ட் வந்து த்ரீ மந்த்ஸ்க்குள்ள முடிக்கணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ட்ரையலை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த கைட்லைன்ஸ் கரெக்டாக சொன்னீங்க.
ஒரு கைட்லைன் இருக்கும்.
அந்த கைட்லைன்ஸ் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட், அதாவது Vinod Kumar versus State of Punjab அப்படிங்கிற அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கைட்லைன்ஸ்ல அந்த ட்ரையல் நடத்தணும் தாமரை. இது ஒரு பக்கம் இருக்க, செகண்ட் இம்பார்ட்டன்ட் திங், பெயில் பெட்டிஷன்ஸை here பண்ணும்பொழுது senthil balaji அவர்களுடைய சீனியர் கவுன்சில்ஸ் வந்து அவங்களுடைய பாயிண்ட்ஸ் லா ரிலேட்டடாக வைக்கும் பொழுது ஜென்ரலாக தாமரை, பெயிலுங்கிறது it's a power of the court. பெயிலுக்குன்னு தனி ஆக்ட் கிடையாது. இப்போதான் வந்து ரீசெண்ட் டைம்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சரி லெஜிஸ்லேட்டர்ஸும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு பெயிலுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க நீங்கள், உங்களுடைய பல ஆர்டிக்கல் படிக்கும்போது அதை பார்த்துருப்பீங்க, சட்ட ரிலேட்டட் ஆர்டிக்கல். ஆனால் அந்த பெயில் ஆகப்பட்டது சிஆர்பிசியில் section four thirty nine, four thirty six, இந்த மாதிரி ஆன்டிசிபேட்டரி பெயில், இந்த மாதிரி நிறைய நேச்சர் ஆஃப் பெயில்ஸ் இருக்கு. அந்த பெயிலுங்கிறது அப்சல்யூட் பவர் ஆஃப் the கோர்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதுக்குன்னு ஒரு தனி ப்ரொவிஷன்ஸ், தனி ஒரு எப்படி டிசைட் பண்ண ஒரு ஒரு மேட்டருக்கு ஒன்று இன்கிரீடியன்ஸ் கிடையாது. Based on the precedents of the judgment of the constitutional courts அதை டிசைட் பண்ணுவாங்க. இல்லை ரொட்டீன் மேட்டராக இருக்கும்போது அதை டிசைட் பண்ணுவாங்க. இது எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்றது it's a power of the court to decide. அதுக்கு வந்து பெயில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜென்ரலாக பெயில் பெட்டிஷன்ஸ்ல வந்து கொஸ்டின் ஆஃப் லா ரைஸ் பண்ணால் அது மினி ட்ரையல் மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறத
இல்ல அதாவது இந்த பெயில் பெட்டிஷன்ல ஒரு மினி ட்ரையல் தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாக ஆர்குமெண்ட்ஸ் போயிருக்கே.
நடக்கும். காரணம் என்னன்னா, இது காம்ப்ளெக்சிட்டி ஆஃப் the case, understand. அவங்க senthil balaji அவர்களுடைய தரப்புல வந்து இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை ரைஸ் பண்றது வந்து தடுக்க, அதான் சொன்னேன், பெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு நிமிஷமும் ஆர்கியூ பண்ணலாம், ஒரு வாரமும் ஆர்கியூ பண்ணலாம், இல்லை மல்டிபிள் அட்ஜர்ன்மெண்ட் எடுத்தும் ஆர்கியூ பண்ணலாம். It's ultimately it's a power of the court to decide.
Power of the court.
It's independence of the judiciary. Considering it, enforcement directorate என்ன வாதங்கள் வச்சாங்க? டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் வந்து senthil balaji அவர்களுடைய வாதங்களா இருந்தது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன வாதங்கள் வச்சாங்க அப்படிங்கிறதும் ரிப்போர்ட் ஆயிருக்கு ஜட்மெண்ட்ல. அந்த பெயில் ஜட்மெண்ட் இன்னைக்கு வந்தது, அது டீடைல்டு ஜட்மெண்ட். எல்லாருமே வந்து லீகல் ஃப்ரெட்டர்னிட்டியில வந்து ஒரு ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல பெயில் எப்படி ஆர்கியூ பண்ணணும், பெயில் எப்படி அப்போஸ் பண்ணணும், பெயிலுடைய டினை பண்ணும்போது ஜட்மெண்ட் வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மிக அருமையான ஜட்மெண்ட்டாக அது வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஃபுல்லாக பார்த்தேன். நான் அப்படி பார்க்கும்பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன அப்போஸ் பண்ணியிருக்காங்கன்ற பாயிண்ட்டை பார்த்தா அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, the court could not venture into a mini trial at the stage of considering bail. If uh, had Senthil Balaji resigned from the ministerial post, he was still an M L A and could influence the witness சொல்றாங்க. அதாவது நீங்க மினிஸ்டர் பதவியை நீங்க ரிசைன் பண்ணா கூட அது டெம்பரரி தானே, நாளைக்கே திருப்பி பெயில் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க மந்திரி ஆக முடியும், விட்னஸை வந்து கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஸ்டில் அன் எம்எல்ஏ அப்படின்னு அப்படிங்கிற பாயிண்ட்டை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான point Thamarai, very very important point, enforcement directorate என்ன சொல்றாங்கன்னா, Senthil Balaji had committed a crime against the society. அந்த வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வார்த்தை.
Okay
இந்த வார்த்தையாகப்பட்டது and by favouring some candidates, அந்த மெரிட்ல வரக்கூடிய கேண்டிடேட்ஸை நிராகரிச்சுட்டு பணம் கொடுத்தவங்களுக்கு சீட்டு கொடுத்தது, பணம் கொடுத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்காம இருந்தது. இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்டுமே வந்து it's a crime against society. ஏன்னா ஒரு சொசைட்டியில் கவர்மெண்ட் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை இந்த ப்ராசஸ் வழியாக சீர்குலைச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து இன்டைரக்டாக வந்து அதில் குறிப்பிட்டிருந்தாங்க.
okay
அதனால இது article fourteen of the constitution of இந்தியாவை வயலேட் பண்ணியிருக்கு. அதாவது ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் வந்து வயலேட் பண்ணியிருக்குன்றது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய வாதமாக இருந்தது. இது மாதிரி ஒன்று ஸ்ட்ராங் வாதத்தை வந்து வச்சதுனால senthil balaji அவர்களுக்கு இப்போ ஒரு ரிலீஃபாகவும் சரி, ஒரு ஒரு சில்வர் லைனிங் என்னன்னா மூணு மாசத்துல ட்ரையல் அப்படிங்கிறது ஒரு important aspect to be noted.
okay
இப்போ கொஸ்டின் என்ன, இந்த மூணு மாசம் ட்ரையலுங்கிறது senthil balaji அவர்களுக்கு அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா அப்படிங்கிறது வந்து அல்டிமேட் ரிசல்ட் ஆஃப் the கேஸை பொறுத்து தான்.
டிஸ்அட்வான்டேஜா?
இது எதிர்பார்த்திருக்க மாட்டார் senthil balaji அவர்கள்.
Okay
இந்த ஆஸ்பெக்டை வந்து senthil balaji அவர்கள் பெயில் பெட்டிஷன்ல மூணு மாசத்துக்குள்ள ட்ரையல் முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
ஓகே பெயில் பெட்டிஷன்ல வந்து ட்ரையலே நீங்க மூணு மாசத்துல முடிங்கன்னு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க.
ஆமா, இப்போ இந்த டைரக்ஷன் ஆகப்படுது அவர் senthil balaji டெஃபினட்டா எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
ஓகே
அப்ப senthil balaji ரெண்டு விஷயம் யோசிச்சுக்கலாம், அக்விட்டல் ஆனாலும் சரி கன்விக்ஷன் ஆனாலும் சரி, மூணு மாசத்துக்குள்ள ட்ரையல் முடிஞ்சு இந்த கேஸ் முடிவுக்கு வந்துருச்சுன்னா
ஓகே ஓகே ஒரு மிகப்பெரிய இடியை anandh venkatesh இறக்கியிருக்காரு.
டெஃபினட்டா, ஏன்னா பெயிலுங்கிறது வந்ததுக்கு அப்புறம் ட்ரையலுங்கிறது ரொம்ப நாள் ஆகும் கேஸு.
ஆமாம்,
ஆனால் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரையல் மூணு மாசத்துல முடிக்கணும். அதுவும் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டை கோட் பண்ணியிருக்காங்க.
கோட் பண்ணியிருக்காங்க.
அதாவது வினோத்குமார் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பஞ்சாபை கோட் பண்ணி முடிக்கணும்னு சொல்லும்போது it becomes a mandate, it's a direction from the constitutional court.
Okay, ம்
அப்படின்னும் பொழுது இந்த ட்ரையல் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா principal sessions Court.
principal session court.
நம்ம முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
Yes,
காரணங்கள் என்ன? Section forty four of the Prevention of Money Laundering Act two thousand two படி கிளப்பிங் நடக்கும். கிளப்பிங் நடந்து எங்கே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அங்கே தான் வந்து ட்ரையல் நடக்கணும். அப்போது special court for M P M L A இருக்கிற கேஸ் ப்ரெடிகேட் offence ஆகப்பட்டது.
okay,
இங்கே கிளப் ஆகி ட்ரையல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் பிரின்சிபல் ஸ்பெஷல் கோர்ட்டுன்னு அவர் சொல்லியிருக்காரு as per the Prevention Money Laundering Act two thousand two.
வாய்ப்புகள் இருக்கு. Okay sir, இந்த சிசிபி கேஸ் பொறுத்த வரைக்கும் சார்ஜ் ஷீட் போட்டாங்களா, அந்த போட்டாங்களா போடலையான்னு நமக்கு எதுவும் தெரியல. ஸோ அந்த சிசிபி கேஸ் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு, எப்போ கிளப் பண்ணுவாங்க, அது எப் அது எப்போ நடக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா அதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை வச்சு தான் ed வந்து ட்ரையல் நடத்த போகிறாங்க. ஸோ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது சார்?
டெஃபினட்டா இப்போ இந்த த்ரீ மந்த்ஸ் டைமுங்கிறது வந்து சிசிபி வந்து கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ் ஆகப்படுது. ஆயிரக்கணக்கான பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனாலையும் விட்னஸஸும் அக்யூஸ்டும் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் பீப்புள் மேலே அதில் இருக்கிறதுனாலையும் விசா விசாரிக்கிறதுக்கு பேப்பர் ஒர்க்குங்கிறது வந்து பல மாதங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ப்ராபபிளாக சிசிபி வந்து மேல்முறையீடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, ம் ம்
டைம் வேணும்னு சொல்லி ஆனால்
ஓகே, ஏன்னா தொள்ளாயிரம் பேரை வந்து விட்னஸாக சேர்த்துருக்காங்க.
சேர்த்துருக்காங்க. ஸோ இப்போ டைம் வாங்கினா பாதிப்பு வந்து senthil balaji அவர்களுக்கு தான்.
ஏன் அப்படி
ஏன்னா இப்போ த்ரீ மந்த்ஸ்ல முடிஞ்சா அக்விட்டலா கன்விக்ஷனாங்கிறது தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சிரும்.
அதனால வந்து ஒரு முடிவுக்கு வரும், கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வரும்.
ஓகே
அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸு, அதுக்கப்புறம் வந்து இப்போ பொன்முடி அவர்கள் எப்படி சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வாங்கியிருக்காரோ அந்த மாதிரி சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வாங்கிட்டு செந்தில் பாலாஜியால வந்து வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது depends upon his legal remedy.
okay
But however C C B வந்து அப்படி சென்டென்சிங் ஆனா சென்டென்சிங் ஆகல அக்விட்டல் லேட்டானா வெளியே வந்துட போறாரு.
ம்
ரெண்டு பாசிபிலிட்டி தானே senthil balaji அவர்களுக்கு,
ஓகே, ஒன்று அக்யூட்டல் ஆக முடியும், இல்லாட்டினா கன்விக்ஷன் ஆக முடியும்.
ரெண்டு ஆஸ்பெக்ட் தான். இல்ல மூணாவது வந்து டிஸ்சார்ஜ் போட்டாருன்னா டிஸ்சார்ஜ் ஆஸ்பெக்ட்,
ஓகே, டிஸ்சார்ஜ் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் சிசிபி கேஸை பொறுத்த வரைக்கும்.
அதான் சொல்ல வரேன். அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் here பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து டிஸ்சார்ஜ் அவருக்கு வந்து ஆகலாம், ஆகாம போகலாம்.
போகலாம்,
அந்த டிஸ்சார்ஜ் மேல ஒரு ஹைகோர்ட் போகலாம், ஹைகோர்ட் மேல ஹைகோர்ட் ஆர்டர் மேல ரெண்டு தரப்புமே சுப்ரீம் கோர்ட் போகலாம்.
சுப்ரீம் கோர்ட் போகலாம்.
ரெண்டு தரப்புக்குமே பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ஓகே,
ஒரு ஒரு பெட்டிஷனுமே டைம் ஆகும். அப்போ சிசிபி வந்து இந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ள ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நடத்தணும், அதை சார்ந்து பிஎம்எல்ஏ ட்ரையல் நடத்தணும்.
ஆமாம்,
அப்படின்னும் பொழுது இந்த ட்ரையல் ஆஸ்பெக்ட் ஆகப்படுது. த்ரீ மந்த்ஸ் டைம் போதுமா போதாதாங்கிறத ரெண்டு இன்வெஸ்டிகேட் ஏஜென்சிஸும் டிசைட் பண்ண வேண்டிய மேட்டர்.
எப்போ சார் கிளப் பண்ணுவாங்க?
இப்போ கிளப்பிங் பொறுத்த வரைக்கும் சார்ஜ் ஷீட் வந்து நம்பர் ஆகி அது சார்ஜ் ஷீட்டாக தான் நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண தான் நம்ம பார்க்க முடிஞ்சது இல்லையா?
போட்டாங்களா சிசிபிக்கு?
நைன் ஹண்ட்ரட் பீப்புள் அது மேலே தானே ஒரு அது மேலே தான் த்ரீ not nine petition வந்து senthil balaji போட்டிருந்தாரு.
ஐஸ் ஓகே,
senthil balaji அவர்கள் த்ரீ not nine என்ன போட்டிருந்தாருன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடிகிற வரைக்கும் இதை தள்ளி வைக்கணும்.
ஆமாம்.
அந்த பெட்டிஷன் வந்து நிராக நிராகரிக்கப்படுது. அது மேல மேல்முறையீடு போறாரு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு. அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் இப்போ நிலுவையில் இருக்கு.
Okay
meanwhile bail petition move பண்ணியிருக்காரு. ஸோ senthil balaji பொறுத்த வரைக்கும், அவர்கள் பொறுத்த வரைக்கும் எவ்ரி ஸ்டெப்ல வந்து அவர் லீகல் லீகல் திங்ஸ் வந்து இம்மீடியட்டா ப்ராம்ப்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
எங்கேயுமே டிலே இல்லை அவர் சைடு பொறுத்த வரைக்கும். முதல் நாள்ல இருந்தே ஆல்மோஸ்ட் எயிட் மந்த்ஸ் அதை செஞ்சுட்டு தான் இருக்காரு.
ஆமாம்.
அதனால இது எப்படி மூவ் ஆகும் வரக்கூடிய நாட்கள்ல? த்ரீ மந்த்ஸ் வந்து த்ரீ மந்த்ஸ் டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க Constitutional court.
ம்.
அப்ப அந்த த்ரீ மந்த்ஸ் வந்து அதே மாதிரி தான் சிசிபிக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்க்குள்ள இன்வெஸ்டிகேஷன் முடியணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட். ஆனா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போது டைம் வாங்கினாங்க.
ஆமாம்.
ஆனா செகண்ட் டைம் டைம் கிடைக்காதனால சிசிபி வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆனா ஃபைல் பண்ணும்போது இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் அதுல வந்து சேர்த்துருக்காங்க, அக்யூஸ்டாகவும் விட்னஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த ட்ரையல் ஆகப்பட்டது எக்ஸ்டெண்டட் டைம்ல நடக்க வாய்ப்பு இருக்கு.
தொள்ளாயிரம் பேரை சேர்த்துருக்காங்க. Okay
Considering it considering considering it இது வந்து யா யார் வந்து முன் வந்து இந்த டைம் பத்துமா பத்தாதான் ஃபைல் பண்ண போறாங்க? இல்ல senthil balaji அவர்களே இது மேல மேல்முறையீடு போவாரா? சிசிபி தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ், அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் டைம் பத்துமா?
ஓகே.
ரெண்டு ட்ரையல் தான் தாமரை. ஒன்னு ப்ரெடிகேட் அஃபென்ஸ், சிசிபியோட ப்ரெடிகேட் அஃபென்ஸ். ரெண்டாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட இன்வெஸ்டிகேஷன். இந்த ரெண்டுமே ட்ரையல்ல வந்து நடத்தி ஆகணும்.
Yes
enforcement directorate பொறுத்த வரைக்கும் கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ், இன்னொன்று வந்து சிவில் ப்ரொசீஜர். சிவில் ப்ரொசீஜர் என்னன்னா செக்ஷன் ஃபைவ் படி அவங்களுடைய அசட்ஸை அட்டாச் பண்ணி அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு அமிச்சு, அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிலேருந்து அப்ளேட் ட்ரைபுனல் போய் appellate tribunal to Supreme Court. அது வந்து civil matter, attachment matter.
yes
இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் மேட்டர். அதாவது ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இன்வெஸ்டிகேட் பண்ணுறது கிரிமினல் matter, இடி.
okay
அந்த கிரிமினல் மேட்டரும் ப்ரெடிகேட் அஃபென்ஸும் கிளப் ஆகி த்ரீ மந்த்ஸ்க்குள்ள இந்த ட்ரையல் முடிக்கணும் அப்படிங்கிற அந்த டைரக்ஷனை இன்னிய தேதியில வந்திருக்கிற ஆர்டர் படி முடிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய அப்சர்வேஷனா இருக்கு.
ஓகே. அதாவது சிசிபி கேஸையும் முடிக்கணும், அதே போல் இடி கேஸையும் முடிக்கணும்.
ஆமா, ட்ரையல் முடிக்கணும்.
சார், செந்தில் பாலாஜிக்கு மூணு ரெமெடி தான் இருக்கு. ஒன்று பெயில் போடலாம், ஒன்று டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம், இன்னொன்று குவாஷ் பெட்டிஷன் போடலாம். பெயிலை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த கோர்ட்டில் வேணாலும் போட்டுக்கலாம். டிஸ்சார்ஜை பொறுத்த வரைக்கும் லோவர் கோர்ட், அதாவது பிரின்சிபல் செஷன் கோர்ட்டில் மட்டும் தான் போட முடியும். குவாஷ் பொறுத்த வரைக்கும் ஹை கோர்ட்டுக்கு தான் போக முடியும். என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்குது? என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்குது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்?
டெஃபினட்டா தாமரை, நீங்க கரெக்டான அப்சர்வேஷன் லா பாயிண்ட் பத்தி சொல்லியிருந்தீங்க. லோ இப்போ வந்து இவருடைய லோவர் கோர்ட் ஆகப்பட்டது ஃபர்ஸ்ட் வந்து எம்பிஎம்எல்ஏ கோர்ட்ல தான் இருந்தது.
ஆமாம்.
ஆனா இப்போ கிளப் ஆகிறதுனால section forty four of the Prevention Money Laundering Act two thousand உள்ள கிளப் ஆகிறதுனால பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடணும்.
ம். ஆமாம்.
அதுக்கான ஸ்டெப் senthil balaji அவர்கள் எடு எடுக்கிறாரு, எடு போடுறாருன்னு வச்சுப்போம்.
ஓகே.
அங்க டிஸ்சார்ஜ் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம்.
ஆமாம்.
அது மேல மேல்முறையீடு வந்து ஹைகோர்ட் போகலாம். ஒன்று senthil balaji அவர்கள் போகலாம், அது depending upon the order.
Okay
இல்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போவாங்க, அது மேல மேல்முறையீடு. அதுக்கப்புறம் அங்க கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அது மேல சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போவாங்க. இது டிஸ்சார்ஜ்ங்கிற ஒரு ரெமெடி.
ஓகே.
ரெண்டாவது பெயில் நீங்களே பார்த்துருக்கீங்க, பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல பெயில் போடுறாரு, ஹைகோர்ட்ல பெயில் போடுறாரு, supreme கோர்ட்ல பெயில் போடலாம்.
Supreme court போட்டாங்க
மூணாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் குவாஷ்.
குவாஷ் பெட்டிஷன்.
இந்த குவாஷ் ஆகப்பட்டது
இல்லை, முன்னாடியே ஒரு குவாஷ் பெட்டிஷன் போட்டிருந்தாரு.
ஆ குவாஷ் பெட்டிஷன் போட்டு காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் பேஸ் பண்ணி போட்டிருந்தாரு.
அதாவது வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு
ஸோ ஃபோர் எயிட்டி டூவில் இந்த சார்ஜ் ஷீட்டை வந்து குவாஷ் பண்ணணும், எஃப்ஐஆர் ப்ரெடிகேட் அஃபென்ஸை குவாஷ் பண்ணணும்னு சொல்லி போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது அவருடைய லீகல் ரெமடி.
okay
அவர் என்ன பிளான் பண்றாரு, அவங்களுடைய கவுன்சில்ஸ் என்ன பிளான் பண்றாங்கன்றது senthil balaji தரப்புல இருக்கக்கூடிய legal remedy as per constitution of India.
okay
But four eighty டூவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஃபோர் எயிட்டி டூ ஆகப்படுறது inherent powers of the high court. அது கீழே குவாஷ் பெட்டிஷன் போடுறது ஒன் ஆஃப் the ரெமடியாக இருக்கலாம். இது எல்லாமே தாண்டினதுக்கப்புறம் ட்ரையல், ட்ரையலில் ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறது, வாதங்கள் பிரதிவாதங்கள், எவிடன்சஸ் எடுத்துக்கிறது, Indian evidence act, அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், இதெல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்து அவருடைய எவிடன்சஸை எல்லாமே வாதங்கள் பிரதிவாதங்கள் வச்சு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது, ஜட்மெண்ட் வர்றது.
okay okay
அந்த ஜட்மெண்ட் ஆகப்படுது அக்விட்டலாக இருக்கலாம், இல்லை கன்விக்ஷனாக இருக்கலாம். Depends upon it's power of the court to decide based on the trial. So அது எது நடக்க போகுது வரக்கூடிய நாட்கள்லேருந்து நம்ம க்ளோஸாக பார்க்கணும் தாமரை.
ரொம்ப நன்றி. senthil balaji உடைய ஜாமீன் மனு எதன் காரணமாக நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிற பின்னணியை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த மூணு மாசத்துக்குள்ள ட்ரையலை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு anandh venkatesh அவர்கள் லோயர் கோர்ட்டுக்கு மிக முக்கியமான அப்சர்வேஷனை கொடுத்துருக்காரு. இந்த அப்சர்வேஷன் வந்து senthil balaji எதிர்பார்த்திருக்க மாட்டார். அந்த அளவுக்கு பெயில் பெட்டிஷன்ல இந்த மாதிரி அப்சர்வேஷன் புதுசாக வந்திருக்குன்னு நீங்க உங்களுடைய பார்வைகளை வச்சிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசிய மிக்க நன்றி சத்யகுமார் சார்.
நன்றி தாமரை.